வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து சாதி பூதரங்குலுங்க முதுமீன சாகரோதை அங்குள்ளம்பி நீடு தீ கொழுந்த அன்று தாரை வேல் தொடுங்கடம்ப மத தாரை ஆரவார உம்பர் கும்பவார நாச்சலம் பொருந்து மானையாளு நின்ற குன்ற மரமானும் ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. பாரமார்தழும்பர் செம்பொன் மேனியாளர் கங்கை வெண்கபால மாலை கொன்றை தும்பை சிறு தாளி பாரமாசுனங்கள் சிந்து வார வாரமென் படம்பு பானல் கூவிளங்கரந்தை அருகோடே சேரவே மனந்த நம்பரீசனாரிடம் சிறந்த சீதளாரவிந்த வஞ்சி பெருவாழ்வே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரைஞ்சு தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. ஆரவார உம்பர் கும்பவார நாச்சலம் பொருந்து மானையாளு நின்ற குன்ற மரமானும் ஆசை கூறு நண்ப என்று மாமயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.